பிரார்த்தனை செய்வோம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. கர்த்தர் தமது ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார். சாந்த குணம் உள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார் என்ற இந்த வார்த்தையின்படி எங்களை ரட்சித்து மீட்டுக்கொள்ளும் சுவாமி. ஆண்டவரே, எங்கள் மேல் நீர் பிரியம் வைக்கிறீர். நாங்கள் சாந்த குணம் உள்ளவர்களாய் இருப்பதை நீர் விரும்புகிறீர். அப்படிப்பட்டவர்களை நீர் மீட்டுக் கொள்ளுகிறீர். கர்த்தாவே, அப்படிப்பட்ட நற்குணமான சாந்த குணத்தை எங்களுக்கு தாரும். நீடிய சாந்தத்தை எங்களுக்கு கற்றுத்தாரும். எப்படி எங்கள் மனதை அடக்கி நாங்கள் சாந்த குணம் உள்ளவர்களாய் வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு கற்றுத்தாரும். உம்முடைய ரட்சிப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். உம்முடைய பாதுகாப்பை நாங்கள் பெற வேண்டும். உம்மண்டை நாங்கள் வந்து சேர்ந்து கொள்ள வேண்டும். உலகம் எங்கும் பொல்லாப்பும் தீங்கும் நிரம்பி கிடக்கிறது சுவாமி. உம்மண்டை சேர்ந்து உம் மறைவில் இருக்க நாங்கள் விரும்புகிறோம். கர்த்தாவே, எங்களை சாந்த குணத்தினால் எங்களை நிரப்பும். அந்த நற்குணம் எங்களுக்குள் வரும்படி கிருபை செய்யும். அதை எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்கள் துர்க்குணங்கள் எல்லாம் எங்களை விட்டு விலகி நாங்கள் பரிசுத்தமாய் வாழ, பரிசுத்த ஆவியின் கனிகளை பெற்றவர்களாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். அன்பின் ஆவியானவர் தாமே எங்களுக்குள் வந்து சாந்த குணத்தை கற்றுத்தாரும். உம்முடைய சாந்த குணம் பரிசுத்தரே, உம்முடைய நற்குணங்கள் எங்களுக்குள் வர வேண்டுமே. உம்முடைய குணம் உம்முடைய பிள்ளைகளிடத்தில் இருக்க வேண்டுமே. உம்மை பிரதிபலிப்பவர்களாக நாங்கள் வாழ வேண்டுமே. எங்கள் மேல் அன்பு கூர்ந்து அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தாரும். உம்முடைய நற்குணங்களால் எங்களை நிரப்பும். நீடிய சாந்த குணத்தை எங்களுக்கு தாரும். தெளிந்த புத்தியை தாரும். அதனால் நாங்கள் உமக்கு பிரியமானவர்களாய் மாறுவோம். நீரும் எங்கள் மேல் பிரியமாய் இருக்கிறீர். நாங்கள் பெரும்பாக்கியம் பெற்றோம் சுவாமி. உம்முடைய அளவற்ற கிருபையை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்நாள் வரை எங்களை காத்தவரே, எல்லா நற்குணங்களாலும் எங்களை நிரப்பி நித்திய ஜீவன் வரை எங்களை அழைத்து செல்லும். அங்கும் எங்களை நீர் பாதுகாத்து கொள்ளும். கர்த்தாவே, நீர் பெரியவராய் இருக்கிறீர். உம்முடைய வல்லமை மிகவும் பெரியது. உம் அண்டை சேர நாங்கள் எந்த தகுதியும் இல்லாதவர்கள். எங்கள் மேல் கிருபையாயிரும். உம்முடைய நீடிய சாந்த குணத்தை எங்களுக்கு கற்றுத்தாரும். தீய குணங்களை எல்லாம் எடுத்து போடும். ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். மாரநாதா.